Pandian store new promo. கோவமா பாண்டியன் வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே கோமதி கோமதின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. கோமதி இருந்துட்டு என்னங்க ஆச்சு, எதுக்காக இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்றாங்க. எங்க அவன்றாங்க. யாருங்க, என்ன இப்படி கத்திட்டு இருக்கீங்க? அதான் அந்த ராஜி புள்ள எங்க, ராஜி பொண்ணை வர சொல்லுன்றாங்க. அப்புறம் ராஜி, உன்னுடைய மாமா உன்னை சத்தம் போட்டு கூப்பிட்டுட்டு இருக்காரு, நீ என்ன பண்ண? அத்தை நான் என்னத்தை பண்ணன்றாங்க. என்னன்னு தெரியல, உன்னை தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, சரி வான்றாங்க. மாமா சொல்லுங்க மாமா, என்ன பிரச்சனைன்றாங்க. எதுக்காக கத்திட்டு இருக்கீங்க? கத்தாத பெண் என்ன பண்ணுவாங்க? வீட்டுல உன்னை கதிர் டார்ச்சர் பண்றானா, உன்னை கொடுமைப்படுத்துறானா சொல்லுன்றாங்க. இல்லையா மாமா, அப்படியே உன் அப்பா கிட்ட கதிர் கொடுமைப்படுத்துறான் அப்படி இப்படின்னு சொல்லி வச்சிருக்கா. நான் அப்படி சொல்லல மாமா, என்னை முதல்ல மன்னிச்சிருங்கன்றாங்க. என்ன விஷயம் சொல்லு. இல்லை அரசிய குமார் கொடுமைப்படுத்துற மாதிரி இருந்துச்சு, அவங்ககிட்ட சொன்னேன், அவன் கேட்கல, அதனால தான் நான் அப்பா கிட்ட இதை பத்தி சொன்னேன். சொன்னா என்னுடைய வாழ்க்கைக்கு ஏதாச்சும் பிரச்சனை வருமோ அப்படின்ற மாதிரி தான் நான் சொன்னேன். மற்றபடி கொடுமையெல்லாம் எதுவும் கதிர் படுத்துறது இல்லை மாமான்றாங்க. நான் அரசி நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைச்சேன். அவள் நல்லா இருந்தா என்ன, அவள் எப்படி போனா உனக்கு என்ன? ஏன்னா எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டு போனவா, அவள் எப்படி உன்னை போயிட்டு போட்டு மாமா. என்ன இருந்தாலையும் அரசி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தானே நீங்கள் நினைப்பீங்க, கெட்டு போக நீங்கள் நினைப்பீங்களான்றாங்க. பாண்டியன் ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமம் முடிச்சிருக்காங்க.